சொத்து தகராறு இல்லை, பாக பிரிவினை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த பங்களா வீட்டிற்கு முக்கிய உறவு வேண்டியப்பட்டவர்கள் எல்லாம் வந்திருந்தார்கள். பஞ்சாயத்திற்கென்று ஊரிலுள்ள பெரிய மனிதர் பரமசிவமும் வந்திருந்தார். அந்த குடும்பத்திற்கு பெரியப்பாவான தர்மராசாவும் வந்திருந்தார். பாக பிரிவினைக்கு உள்ளான சோமு, ராமு, பாலு, அவரவர் மனைவி மக்கள் முத்து இருந்தார்கள். சிக்கல் முத்துவிற்கு பாக பிரிவினை செய்வது பற்றி என்றுதான் சொல்ல வேண்டும். தணிகாச்சலத்திற்கு நான்கும் ஆண் பிள்ளைகள். அதில் கடைசியாக பிறந்தது மட்டும் சோடை. அதிகம் வேண்டாமென்று கருக்கலைப்பு மாத்திரை போட அது சரியாக வேலை செய்யாமல் கருவை தாக்கி கலக்கிவிட்டதோடு சரி. கிறுக்கனென்று சொல்ல முடியாமல் அழுக்கனென்றும் சொல்ல முடியாமல் அரைகுறை மூளை வளர்ச்சியில் ஒரு பிள்ளை. அவன்தான் முத்து. அவனுக்கு இன்றைய தேதியில் வயது இருபத்தி எட்டு. நல்ல வாலிப தோற்றம் இருந்து என்ன செய்ய, வயதுக்கு உரிய மூளை இல்லாமல் சொன்னதை செய்யும் கிளிப்பிள்ளை இல்லை, தன் விருப்பத்திற்கு செய்யும் குறைப்பிள்ளை என்றுதான் சொல்ல வேண்டும். பிள்ளை இப்படி என்பதால் யாரும் உட்கார வைத்து சோறு போடவில்லை. அவனும் உட்கார்ந்து சோறு தின்னவில்லை. அப்பா காலத்திலிருந்தே இவர்களுக்கு ஹோட்டல் தொழில் என்பதால் வளர வளர பிள்ளைகள் அப்பாவிற்கு உதவியாக கல்லாவில் உட்கார்ந்து அதன் வழியே மெல்ல மெல்ல தொழில் கற்று படிப்பு முடிந்த பின்பு நிர்வாகத்தை திறம்பட எடுத்து கொண்டு விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். முத்துவிற்கும் தன் பங்கிற்கு ஒரே வேலை. கையில் பிளாஸ்டிக் வாளி, வாழை மட்டையுடன் எச்சில் இலைகள், தட்டுகள், டம்ளர்கள் எடுத்து மேசையை சுத்தம் செய்துவிட்டு பத்து பாத்திரங்கள் கழுவுவது, அதற்கு மேலும் கூட்டுதல் பெருக்குதல் என்று ஓய்வு ஒளிச்சல் இல்லாத அடிமட்ட வேலை. இதன் காரணமாக எப்போதும் இடையில் அழுக்கு வேட்டி, அழுக்கு சட்டை, எண்ணெய் காணாத தலை, எப்போதும் வியர்வை முகம், உடல் ஆட்டு தாடி, மீசை, மக்கு தோற்றம், அரை கிறுக்கு கலை, எப்போதும் தண்ணீரில் புழங்குவதால் கை கால்கள் வெளுத்து வெடித்து அருவருப்பு. அவனுக்கு யாரிடமும் அனாவசிய பேச்சு கிடையாது. இயந்திர மனிதனாய் யார் சொல்லாமலும் தன் வேலைகளை சரியாக செய்வான். வாடிக்கையாளர்களுக்கு அவன் மேல் பரிவு பச்சாதாபம் என்றாலும் என்ன முத்து சௌக்கியமா என்று அவர்கள் பேச்சு கொடுத்தாலும் பேச மாட்டான். தப்பி தவறி ஏதாவது கோபம் வந்தால் சாமான் சட்டுக்களை தூக்கி அடிப்பான். இவன் குணம் தெரிவதால் வேலை ஆட்கள் கூட இவனிடம் அனாவசிய பேச்சு கிடையாது என்றுதான் சொல்ல வேண்டும். மற்றவர்கள் போல இவனுக்கு மனைவி மக்கள் கிடையாது. யார் பெண் கொடுப்பார்கள்? அதனால் வீட்டில் அம்மா அப்பா முதல் யாரும் முயற்சி எடுக்கவில்லை. பெற்றவர்கள் பிள்ளை ஒன்று சோடை என்பதிலேயே உருகி மாய்ந்து போனார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இப்போது எல்லோரும் நாற்பது வயதை தாண்டி மனைவி, மக்கள், பிள்ளைகள் என்று ஆகிவிட்டதால் பாக பிரிவினை. அதில் முத்துவிற்கு எவ்வளவு கொடுப்பது என்பதில் சிக்கல் என்றுதான் சொல்ல வேண்டும். தாங்களாக முடிவெடுத்து முடிப்பதை விட மற்றவர்கள் முன்னிலையில் செய்தால் பின்னால் யாரும் குறை சொல்ல வாய்ப்பு இல்லை என்பதால் இந்த ஏற்பாடு என்றுதான் சொல்ல வேண்டும். வந்த முக்கியஸ்தர்களில் சிலர் மட்டும் நாற்காலி பெஞ்சுகளில் அமர்ந்திருக்க மற்றவர்கள் தரையில் அமர்ந்திருந்தார்கள். ராமு, சோமு, பாலு, அண்ணன் தம்பிகள் அனைவரும் ஒன்றாக அமர்ந்திருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் மனைவிகள் தூணோரம் நின்றார்கள். முத்து இதில் சம்பந்தப்படாதவனாய் கூட்டத்தை விட்டு சற்று தள்ளி சுவரில் சாய்ந்து உட்கார்ந்திருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். வரவேண்டியவங்களெல்லாம் வந்தா வந்துட்டாங்களா? பஞ்சாயத்து பரமசிவம் பொதுவாக கேட்டு எல்லோரையும் பார்த்தார். ராமு, சோமு, பாலு எல்லோரும் திருப்தியாய் தலையாட்ட ஒரு சிலர் மட்டும் வந்தாச்சு மொழிந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பரமசிவம் தொண்டையை கனைத்து பேச்சுக்கு தயாராகி, ராமு, நீ தாய்க்கு தலைப்பிள்ளை, வீட்டுக்கு மூத்த பிள்ளை, விஷயத்தை சொல்லுப்பா கேட்டு அவனை பார்த்தார். அவன் சொல்றதுக்கு ஒண்ணுமில்ல ஐயா, நாங்க மூணு பேர் குடும்பம் பேசி வச்சதை சொல்றேன். கடைக்குட்டி தம்பி முத்துவிற்கு கொடுக்கறத பத்தி எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. அவனுக்கு கூட்டி கொடுக்கணுமா குறைச்சு கொடுக்கணுமா என்கிறதுல தான் சிக்கல். பெரியவங்களா பார்த்து நீங்க நல்லது செய்தால் எங்களுக்கு திருப்தி நிறுத்தினான் என்றுதான் சொல்ல வேண்டும். பரமசிவம் ஒரு நிமிடம் நிதானித்தார். அவர்கள் மனதில் இருப்பதை அறிய ஆசைப்பட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, அவனுக்கு எப்படி கொடுக்க உங்களுக்கு சம்மதம் கேட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஐயா, நாங்க பொண்டாட்டி பிள்ளைங்க உள்ளவங்க. முத்து அக்கு துக்கு இல்லாத ஆசாமி, குறைச்சு கொடுக்கலாம்னு யோசனை நிறுத்தினான் என்றுதான் சொல்ல வேண்டும். இது தப்பு, தர்மராசா ஆட்சேபத்தை முதலில் தெரிவித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். பெரியப்பா, சோமு அதிர ராமு, பாலு அவர்கள் மனைவிகள் அப்படியே அவரை பார்த்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கொஞ்சம் பொறுமையாயிருங்க தர்மராசா என்று அவரை அடக்கிய பரமசிவம், மேலே சொல்லுப்பா ராமுவை பார்த்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் அடுத்து பேச தயாராகாமல் விழித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். எதுக்கு திடீர்னு இப்படி பாக பிரிவன? பரமசிவம் கேட்டார். எல்லோரும் குடும்பமாகியாச்சு. இனி பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு பொதுவுல செய்தால் எங்களுக்கு உள்ளேயே வலி, வருத்தம், பிரச்சனை வரலாம். இதை தடுக்கத்தான் இந்த ஏற்பாடு என்று சொன்னான். நல்ல யோசனை. முத்து சொத்து என்றார். நோய் நொடின்னு முடியாம போனா அவன் பங்குல கூசாம எடுத்து செலவு செய்து பிற்பாடு மிச்சம் இருக்கிறத நாங்க பிரிச்சுக்கிறதா யோசனை என்று சொன்னான்.
இதுவும் நல்ல முடிவு. எதுக்கு இந்த இந்த பஞ்சாயத்து என்று கேட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஐயா, இதோ பார், சோமு முத்து தலையெடுத்ததிலிருந்து பாய் படுக்கன்னு மொத்தமும் அவனுக்கு ஹோட்டல் வீடாய் போயிடுச்சு. சீக்குனா செலவு செய்ய போறீங்க, செத்தா அங்கிருந்து அவனை எடுத்து போட்டுட்டு இருக்கிறத மிச்ச மீதிய மூணா பிரிச்சுக்க போறீங்க. இதுக்கு எதுக்கு கூட்டி குறைச்சி கொடுக்கணும்னு ஆலோசனை என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். சோமு விழித்தான். ராமு சுதாரித்தான். அப்படி இல்லைங்கய்யா, எப்படியும் பாகப்பிரிவனை பிரிச்சுதானே ஆகணும். அப்படி செய்தால்தானே நாங்களும் குடும்பத்திற்கு கூசாம செலவு செய்ய முடியும். முத்துவையும் அவன் சொத்தை வச்சு ரெண்டு ஆளுங்க போட்டு பராமரிக்கலாம். அப்படியே இல்லைனாலும் ஒரு அநாத ஆசிரமத்தில் விட்டாலும் அவன் காரியம் முடிஞ்சிடும். பாலு விழாவாரியாக சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது தம்பி பின்னால உங்களுக்கு பாரமாகிவிடக் கூடாது என்கிறதுக்காக முன்னெச்சரிக்கை அதானே? பரமசிவம் கேட்டு அவர்களை பார்த்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்கள் பேசவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். சரி, அவனுக்கு ஏன் குறைச்சி கொடுக்கணும் என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். சொல்றேன், அப்பாவுக்கு முன்னும் சரி பின்னும் சரி, எங்க மூணு பேரோட புத்தி உடல் உழைப்பால தான் தொழில் நிலைச்சி நல்லா இருக்கு. சொத்தும் அழிவில்லாம அதிகமா இருக்கு. இதுல எதுவும் இல்லாத முத்துவுக்கு சமம் தேவையில்லைங்கிறது எங்க அபிப்பிராயம் என்றான் சோமு என்று தான் சொல்ல வேண்டும். இது தப்பு, உங்க உயர்வுல முத்து உழைப்பும் இருக்கு என்றார் தர்மராசன். பெரியப்பா, இப்போது ராமு அலறினான். நான் முத்துவுக்கு வக்காலத்து வாங்கல, உண்மையை சொல்றேன். அவன் ஹோட்டல்ல உடல் உழைப்ப கொடுக்கறான், தினம் ஒரு ஆள் சம்பளத்துக்கு மேல முடக்கிறான். அடுத்து உங்களை போல அவன் நல்லது கெட்டது உடுத்தல, கல்யாண காட்சி செலவில்லை, பொண்டாட்டி பிள்ளைங்க அது சம்பந்தமான உறவு செலவில்லை. உங்க சொத்து உயர்வுக்கு அவன் இப்படியெல்லாம் உங்க அளவுக்கு காரணமா இருந்திருக்கான். மேலும் குறை, அப்படிப்பட்டவனுக்கு அதிகம் கொடுக்கணும். ஏன் குறை? தர்மராசன் அவர்களை பார்த்தார். இது வாதம் பெரியப்பா என்றான் சோமு. வாதம் இல்லப்பா, சரியா தப்பா ஏறிட்டா என்றுதான் சொல்ல வேண்டும். சரிதான், கொடுத்து பிரயோஜனம்? அவனுக்கு பிரயோஜனம் இல்லைனாலும் அவனுக்கு செலவு போக மிச்சம் நீங்க தானே எடுத்துக்க போறீங்க. கொஞ்சமாய் கொடுத்தாலும் அவனுக்கு அதிக செலவானா நீங்களும் கொடுத்து தான் முடிக்கணும். அதுக்கு அதிகமாக கொடுத்து செலவு போக மிச்சம் எடுத்துக்கிறதுல என்ன தப்பு கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். ராமு, சோமு, பாலு அவர்கள் மனைவிகள் மொத்த பேர்கள் முகத்திலும் ஈ ஆடவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். எல்லோரும் கம் என்று இருந்தார்கள்.
நீண்ட யோசனைக்கு பின்பு, சொத்தை சோடை போனவனுக்கு தான் அதிகம் ஒதுக்கணும். இதுக்கு தர்மராசன் சொன்னது மட்டும் காரணமில்லை, அதுக்கு மேலும் ஒன்று இருக்கு. நல்லா உள்ளவங்க குறைச்சி எடுத்துக்கிட்டா அவங்க புத்தி உழைப்பால இருக்கிறத பெருக்கிக்கலாம். சோடையால முடியாது. இதுதான் முடிவு. பரமசிவம் கண்டிப்பு கராராக சொல்லி துண்டை உதறி எழுந்தார். எல்லார் மனதிலும் இது சரியாய்ப்பட யாரும் எதுவும் பேசவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். முத்துவிற்கு எதுவும் புரியவில்லை என்றால் என்றான்.